வணக்கம். நான் தான் விதை நெல் பேசுகிறேன். இப்பொழுது நான் விதை நெல்லை பற்றி பேச வந்துள்ளேன். தமிழ் அன்னையை வணங்கி, தமிழில் பிறந்து, தமிழால் வளர்ந்து, தமிழை வளர்த்தி, தமிழை உயர்த்தி, தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதுண்டோ என்பதற்கு சான்றாக வாழும் தமிழ் சான்றோர்களை வணங்கி துவங்குகிறேன் என் உரையை. பசுமை என்றாலே நம் நினைவில் வருவது பச்சை பசல் என்ற போர்வை போற்றிய நெல் விதை தானே. நான் தான் உங்களின் விதை நெல் பேசுகிறேன். பசுமையின் வித்து, பாரம்பரியத்தின் சொத்து நான் தானே. நெல்லின்றேல் உணவில்லை, உணவின்றேல் உயிரில்லை, உயிரின்றேல் உலகமில்லை, உலகமின்றேல் உலகாளும் மன்னன் இல்லை. எல்லாம் நெல்லுக்குள் அடக்கம், நெல்லுக்குள் மன்னனும் அடங்கும். என்ன முடியா பெருமைசார் நெல் போல வாழ்கவென மன்னனுக்கு வாழ்த்தறிந்த ஔவையின் வழிவந்த என் பாரம்பரியம். நமது முன்னோர் ஒவ்வொரு பயிரிலும் முளைக்கும் மண்ணின் தன்மைக்கு ஒரு விதை, வீசும் காற்றுக்கு ஒரு விதை, பாய்ச்சும் நீரின் அளவுக்கு ஒரு விதை, நடக்கும் பருவ காலத்துக்கு ஏற்ப ஒரு விதை என விதைகளின் மரபுகளை கண்டறிந்து அவற்றின் ஊரின் பெயரிலும் உருவத்தின் பெயரிலும் வகைப்படுத்தி வைத்திருந்த நெல்லுக்கு நான்குழுவு என்பது பழமொழி. விதை நெல்லாகிய என்னை சென்றிட்டு 4 நாள் விட்டு விட்டு உழுதல் செய்வார்கள். நான் வேர் விட்டு ஒரு விரலம் வளர்ந்து பரவி உணவுக்கு தக்கபடி பயிற்சியளித்து வளருவேன். இதனை நெல்லும் உயிரின்றே நீரும் உயிரின்றே மன்னன் உயர்த்தே மலத்தலை உலகம் என்று எடுத்தருகிறது புறநானூறு. நம் நாட்டின் 2 லட்சம் மேற்பட்ட நெல் விதை வகைகள் இருந்துள்ளதாக அறியப்படுகிறது. தமிழக பாரம்பரிய நெல் விதை வகைகளை பட்டியலிடுகிறேன், கேளுங்கள் உங்கள் செவிகளை தீட்டி. வாடன் சம்பா, முடுவ முழுங்கி, கலசம்பா, குள்ளக்கார், நவரை, குழுவெடுச்சான், அன்னமழகி, இலுப்பைப்பு சம்பா, மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, கல்லுண்டை, கருடன் சம்பா, பனங்காட்டு குடுவாழை, சீரக சம்பா, வாசனை சீரக சம்பா, வீட்டுணு போகம், கைவரை சம்பா, 60ஆம் குருவை, பூங்கார், காட்டியனம், தேங்காய்ப்பூ சம்பா, கிச்சடி சம்பா, நெய் கிச்சி, பச்சரிசி, புழுங்கல் அரிசி. நான் இன்னும் சொல்லட்டுமா? நீங்களே சிந்தியுங்களே. நித்தம் நித்தம் நெல்லு சோறு, மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இருக்குதையா. இந்த பாட்டே போதுமே, எல்லாத்தையும் சொல்லிடும். விதை நெல் நான் உங்களுக்கு ஒரு அறிவுரை கூறுகிறேன். காலம் இருக்கும் போதே என்னை பாதுகாத்து பயன்படுத்துங்கள். இல்லையேல் கவிஞன் ஒருவன் பாடிய கவிதை தான் என் நெஞ்சில் வருகிறது. கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் கொடுக்கத்தான் கற்பித்தானா, இந்த நிலைமை வராமல் என்னை பாதுகாத்து பயன்படுத்துங்கள். முத்து முத்தாக விளைந்த நெல் மணிதானே பசும்பெர் மேனிக்கு மேற் கூட்டு வேணும் மணி மகுடமாகும் பொன்மணிகள் தானே காட்டிடுமே கழனிகளின் இருப்பிடமே விளைந்த நெற்களின் பசிதோர் பிணி தீர்க்குமே என்று கூறி பசுமை எங்கும் பரவிட பாரம்பரியம் என்றும் நிலைத்திட வாழ்த்து கூறி விடை பெறுகிறேன். நெல்மணியாகிய உங்கள் கண்மணி. நன்றி.